துல்கர்ம் பகுதிகளில் அல் அக்ஸா தியாகிகள் படை களமிறங்கி இருக்கிறார்கள். அல் அக்ஸா படையணியை பொறுத்தவரையில் அவ்வப்போது சீனுக்கு வரக்கூடிய, களத்திற்கு வரக்கூடிய ஒரு படையணியாக இருக்கிறார்கள். அல் குதுஸ் படையணியும் அல் அக்ஸா படையணியும் இணைந்து துல்கர்ம் பகுதிகளில் கடுமையான மோதலில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இன்றைக்கு அல் அக்ஸா படையணி வெளியிட்டிருக்கக்கூடிய பெட்டாலியன்ஸ் வெளியிட்டிருக்கக்கூடிய தகவல் என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, நாங்க நூர் ஷம்ஸ் முகாம் பகுதிகளில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தோடு நேரடி சண்டையில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறோம், பல உயிரிழப்புகள் எதிரிகளுக்கு ஏற்பட்டு கொண்டிருக்கிறது என்கிற செய்தியை அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். சுற்றி வளைக்கப்பட்டு இஸ்ரேலிய படைகள் மீது நூர் ஷம்ஸ் பகுதிகளிலே தாக்குதல்கள் நடத்தப்படக்கூடிய காட்சிகள் இன்றைக்கு வெளியாகி கொண்டிருக்கிறது. குறிப்பாக அல் குதுஸ் படை பிரிவுல துல்கர்ம் பட்டாலியன், அதாவது அல் குதுஸ் படையணிக்கு உரிய துல்கர்ம் பகுதிகளுக்குரிய பட்டாலியன்ஸ் படைப்பிரிவு இன்றைக்கு அல் அக்ஸா தியாகிகள் படைப்பிரிவோடு இணைந்து தாக்குதல்களை மேற்கொண்டு வருவதான செய்திகள் வெளியாகி இருக்கிறது. அதிலே அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்கக்கூடிய ஒரு செய்தி, நூர் ஷம்ஸ் முகாமில் நடக்கக்கூடிய மோதல்கள்ல எதிரிகளை, இஸ்ரேலிய படைகளை நாங்கள் தெளிவாக எதிர்கொண்டு வருகிறோம். அதிலே அவர்களுடைய எதிரிகள் படை மீது நாங்கள் நடத்துகிற தாக்குதல்களால் நேரடியான லைவாக வெற்றிகளை அடைந்து வருகிறோம். அவர்களில் பல பேர் உயிரிழப்புகளை சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். நம்ம பலமுறை சொன்ன ஒரு விவகாரம் தான், சம்பளத்திற்கு வேலை பார்ப்பவனுக்கும் சுதந்திரத்திற்காக வேலை பார்ப்பவனுக்கும் ஆயிரம் வித்தியாசங்கள் இருக்கிறது. பாலஸ்தீன பாலஸ்தீனத்தினுடைய இராணுவங்களை பொறுத்தவரையில், பாலஸ்தீன மக்களுடைய இராணுவத்தை பொறுத்தவரையில் அவர்கள் சுதந்திரத்திற்காக போராடி கொண்டிருக்கிறார்கள். இஸ்ரேலிய இராணுவத்தை பொறுத்தவரையில் சம்பளத்திற்காக வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். எனவே சம்பளத்திற்காக வேலை செய்பவன் அவனுடைய சம்பளத்திற்கான பணியைத்தான் செய்வான். சுதந்திரத்திற்காக வேலை செய்பவன் சுதந்திரத்தை பெற்றுக்கொள்வதற்காக எதையும் இழப்பதற்கு தயாராக சண்டையில் ஈடுபடுவான். அந்த வகையில் தான் இவர்கள் வெற்றிகளை சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்கிற நிலையில் இன்றைக்கு இஸ்ரேலுடைய ரேடியோ வெளியிட்டிருக்கக்கூடிய மிக முக்கியமான செய்தி, துல்கர்ம் கிழக்கு பகுதிகளில் நூர் ஷம்ஸ் முகாம்ல நாங்கள் அல் அக்ஸா படையினரோடும் அல் குதுஸ் படையினரோடும் நடத்திய தாக்குதலில் இஸ்ரேலுடைய நான்கு படை வீரர்கள் காயமடைந்திருக்கிறார்கள், அதிலே ரெண்டு பேர் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்கிற செய்தியை வெளியிட்டிருக்கிறார்கள். நமக்கெல்லாம் தெரியும், நாற்பது பேர் கொல்லப்பட்டால் நாலு பேருக்கு காயம் என்று சொல்லுகிறவர்கள் தான் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவம். பொய் மட்டும்தான் அவர்களுடைய மூலதனமாக இருக்கும். எனவே நாலு பேருக்கு காயம், ரெண்டு பேருக்கு படுகாயம்னா நம்ம என்ன நினைச்சுக்கிறோம்னா வாங்கி கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க, செமத்தையா கிடைச்சிக்கிட்டு இருக்குது என்பதை நாம் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். ஏன்னா இந்த பட்டாலியன்ஸ் வெளியிடுகிற செய்திகள்ல அல் அக்ஸா படைப்பிரிவும் அல் குதுஸ் படைப்பிரிவும் நாங்கள் அவர்களை நேரடியாக சுற்றி வளைத்து தாக்கல் நடத்தி கொண்டிருக்கிறோம் என்கிற செய்திகளை சொல்லிக் கொண்டிருக்கிற அதே நேரத்தில் என்ன நடக்கிறது ஹிஸ்புல்லாக்களுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் என்கிற கேள்வியும் மிக முக்கியமானதாக இன்றைக்கு மாறி இருக்கிறது. குறிப்பாக ஹிஸ்புல்லாக்கள் ஆக்கிரமிக்கப்பட்ட லெபனானுடைய பகுதிகளாக இருக்கிற ஷேபா பகுதிகளில் இருக்கக்கூடிய ரேடார் தளத்திற்கு இன்றைக்கு கடுமையான தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள். அதே போன்று பையத் பிளிடா தளத்தில் இஸ்ரேலுடைய இராணுவத்தை இலக்கு வைத்து நேரடியான தாக்குதல்களை நாங்கள் நடத்தி இருக்கிறோம். அதிலே பல பேரை நாங்கள் கொல்ல முடிந்திருக்கிறது, பல இழப்புகள் இஸ்ரேலுக்கு ஏற்பட்டிருக்கிறது என்கிற தகவல்களையும் அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். இன்றைக்கு இந்த ஈரானுடைய தாக்குதல்கள், ஈரானுடைய மோதல்கள் என்கிற கன்ஃபிளிக்ட் வந்து உச்சத்தை தொட்டிருந்த இந்த சில நாட்களுக்குள்ள மிக அதிகமான பயங்கரமான மோதல் வெடித்த ஒரு நாளாக இன்றைய நாள் தான் காசாவிலே பதிவாகி இருக்கிறது. குறிப்பாக ஆக்கிரமிக்கப்பட்ட காஃபர் ஷூபா மலைப்பகுதிகளில் இருக்கக்கூடிய ருவைசத் ஆலம் என்கிற இஸ்ரேலுடைய இராணுவ தளத்தின் மீது ஏவுகணை தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள் ஹிஸ்புல்லாக்கள். அது மட்டுமல்லாமல் லெபனான்ல, தெற்கு லெபனான்ல இருக்கக்கூடிய ஷேபா பகுதிகளில் நடத்தப்பட்ட தாக்குதல்களில் ரேடார் மையத்தின் மீது பல தாக்குதல்களை நடத்தி இருப்பதான செய்திகளையும் அவர்கள் வெளியிட்டிருக்கிறார். அதே நேரத்தில் தெற்கு லெபனான்ல மேல் அப்பர் கலீலி பகுதிகளை நோக்கி மூன்று ஏவ ஏவுகணைகள் எங்கள் மீது ஏவப்பட்டது என்கிற செய்தியையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவம் இன்றைக்கு அறிவித்திருக்கிறார்கள். இப்படி பலவிதமான தாக்குதல்கள் ஒருபுறம் ஹிஸ்புல்லாக்களினால் நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது, மறுபுறம் கஸ்ஸாம் பிரிகேடும் அங்கிருக்கக்கூடிய அல் குதுஸ் படையணியும் என்று பாலஸ்தீன சுதந்திர போராளிகள் அந்த போராட்டங்களை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் குறிப்பாக செங்கடல் பகுதிகளில் தொடர்ந்து செங்கடலை ஆண்டு கொண்டிருக்கிறது செங்கடலுக்கு அருகிலே இருக்கக்கூடிய யமனில் இருக்கக்கூடிய ஹூதிகள் என்கிற செய்திகளும் தொடர்ந்து வெளியாகி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் தற்போது ஹொர்முஸ் நீர்நிலை பகுதிகளையும் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் வைத்துக் கொண்டு ஆட்டம் காட்டிக் கொண்டிருக்கிறது ஈரான் என்கிற நிலையில் பாலஸ்தீனத்திற்கு ஐநாவுக்கு உள்ளேயோ ஐநாவுக்கு வெளியிலேயோ சுதந்திரம் கொடுக்கப்படாத வரையில் அவர்களுடைய பணைய கைதிகளை மீட்டெடுப்பது சாத்தியம் அற்றது. நாங்கள் பணைய கைதிகள் பற்றிய எந்த பேச்சுவார்த்தைகளுக்கும் வர தயாரில்லை என்பதையும் ஹமாஸ் வெளிப்படையாகவே அறிவித்திருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. எனவே பாலஸ்தீன சுதந்திர தேசம் மட்டும்தான் இந்த பிரச்சனைக்கு தீர்வாக அமைய முடியும். பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் பெற வேண்டும், பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்ற சுதந்திரம் பெற்றவர்களாக மாற வேண்டும் என்று வல்ல ரஹ்மானிடத்திலே நாம் பிரார்த்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹ்விடத்திலே கையேந்த கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹ் மட்டும்தான் இதற்கு தீர்வு தர தயார் தகுதியானவன், போதுமானவன் என்கிற நிலையில் மறக்காமல் அல்லாஹ்விடத்திலே கையேந்துங்கள், அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்யுங்கள். சுதந்திர பாலஸ்தீனம் வேண்டி அல்லாஹ்விடத்திலே கையேந்துங்கள், கையேந்த மறந்து விடாதீர்கள் என்கிற கோரிக்கையோடு ஜனநாயக ரீதியாக அந்த மக்களுக்கு குரல் கொடுங்கள். ஜனநாயக ரீதியாக நாம் குரல் கொடுக்க முடியும், அல்லாஹ்விடத்திலே பிரார்த்திக்க முடியும். மூன்றாவதாக காசா மக்களுக்கு நம்மால் முடிந்த உதவிகளை செய்ய முடியும். காசா சில்ட்ரன் ஃபண்ட் என்கிற இலங்கை அரசாங்கத்தினுடைய நிதியத்திற்கு உங்களால் முடிந்த உதவிகளை வாரி வழங்குங்கள். இந்த விதங்களை தாண்டி வேறு எந்த காரியங்களும் அந்த மக்களுக்காக நாம் செய்ய முடியாது, செய்யவும் கூடாது. ISLAM அதற்கு எந்த அனுமதிகளையும் தரவில்லை என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தடுத்த நிகழ்வுகள் என்ன நடக்கிறது என்பதை உடனுக்குடன் உங்களோடு பகிர்ந்து கொள்ள நாம் தயாராக இருக்கிறோம். பாலஸ்தீனம் ஜெயிக்க வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்வோமாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.